கேப்டன் பற்றி பாட்டு பாட்டீங்க. எங்களுக்கு எங்களுடைய அண்ணியார், அதாவது எங்களுடைய அம்மா, அவங்களுக்காக ஒரு பாட்டு நீங்கள் பாடியே ஆகணும்.
கேப்டனை பற்றியும் அண்ணியாரை பற்றியும் பாட சொன்னால் உட்காந்து எழுத வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அப்படியே தானாக அந்த பாட்டு வரும். இப்போ என்ன, அண்ணியாரை பற்றி பாடணும்.
ஆமாம்.
அவ்வளோதானுங்க, பாடிடுவோம். கேப்டன் புகழ் போற்றி வரும் ஆளுமையின் சிங்கமம்மா, கேப்டன் புகழ் போற்றி வரும் ஆளுமையின் சிங்கமம்மா, ஆதரவு நாடி வரும் ஏழைகளின் தங்கமம்மா, ஏதேனும் தப்பு தண்டா நாட்டுக்குள்ளதான் நடந்தா, ஏதேனும் தப்பு தண்டா நாட்டுக்குள்ளதான் நடந்தா, ஓடி வந்து குரல் கொடுக்கும் எங்கள் அன்பு அண்ணியம்மா, ஓடி வந்து குரல் கொடுக்கும் எங்கள் அன்பு அண்ணியம்மா, நீ சொல்லும் சொல்லுக்குத்தான் மக்கள் கூட்டம் காத்திருக்கு, நீ சொல்லும் சொல்லுக்குத்தான் மக்கள் கூட்டம் காத்திருக்கு, வந்து கொடி நாட்டி விடு கோட்டையில அமர்ந்து விடு, வந்து கொடி நாட்டி விடு கோட்டையில அமர்ந்து விடு, வந்து கொடி நாட்டி விடு கோட்டையில அமர்ந்து விடு.